வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். வெள்ளத்தினால் பாதிக்கப்படும் வடிகால்கள் இந்த வருடத்திலேயே புனரமைக்கப்படுமா இல்லையா, அதற்காக அடுத்த வருடம் வரையில் காத்திருக்க வேண்டுமா என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் அவர் இந்த விடயம் தொடர்பில் கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு பதிலளித்த வீடமைப்பு பிரதி அமைச்சர் DP Sarath இந்த வருடத்தில் அவற்றை புனரமைக்க இயலாது என குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அடுத்த வருடம் அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் கடற்பரப்பில் நீண்டகால உணவு பாதுகாப்பை மதிப்பிடும் ஒரு ஆய்வு கப்பலுக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டுமென்ற ஐக்கிய நாடுகள் சபையின் கோரிக்கையை இலங்கை நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் ஜூலை 15ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் குறித்த கப்பல் ஆய்வு பணிகளை மேற்கொள்ளவிருந்தது. எனினும் வெளிநாட்டு ஆய்வு கப்பல்களுக்கான நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளை இறுதி செய்வதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாகவே குறித்த கப்பலுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் சபையின் ஆவணம் ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் இரு மகன்களும் மருமகள் ஒருவரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளன. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இவர்களை கைது செய்து கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்திய போதே நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையான போது கைது செய்யப்பட்டன. கையூட்டல் ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் சமர்ப்பித்த சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். அதன்படி ஒவ்வொரு சந்தேக நபரும் தலா 5000 ரூபாய் ரொக்க பிணையிலும் 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணையிலும் செல்வதற்கு நீதிவான் உத்தரவிட்டார். டெங்கு நோயினால் கடந்த ஆண்டில் மாத்திரம் நாட்டில் 14 மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த காலப்பகுதியில் 26,775 பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலேயே டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகளவில் பதிவு செய்யப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. எனவே தங்களது குடியிருப்புகள் மாத்திரமின்றி பணியிடங்கள், மதஸ்தலங்கள் மற்றும் தங்களது பிள்ளைகள் செல்லும் பாடசாலைகள் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் நுளம்பு பெருகுவதற்கான சூழல் காணப்படுமாயின் அது தொடர்பில் அவதானமாக செயல்படுமாறு அவர் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். வாரத்திற்கு ஒரு முறையேனும் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்தி டெங்கு நுளம்புகள் பரவுவதனை கட்டுப்படுத்துமாறும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காரைநகர் பிரதேச சபையின் தவிசாளராக சுயேட்சை குழுவின் கிருஷ்ணன் கோவிந்தராசன் போட்டியின்றி ஏகமனதாக தெரிவாகியுள்ளார். காரைநகர் பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவு செய்வதற்கான கன்னி அமர்வு காரைநகர் பிரதேச சபை கூட்ட மண்டபத்தில் வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. 11 உறுப்பினர்களை கொண்ட காரைநகர் பிரதேச சபைக்கு கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சுயேட்சை குழு, தமிழ் மக்கள் கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஐக்கிய தேசிய கட்சி, தேசிய மக்கள் சக்தி ஆகியன தலா 2 ஆசனங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. தவிசாளர் பதவிக்காக முன்மொழியப்பட்ட சுயேட்சை குழுவின் கிருஷ்ணன் கோவிந்தராசனும் பிரதி தவிசாளர்களாக முன்மொழியப்பட்ட தமிழ் மக்கள் கூட்டணியின் ஆண்டியையா விஜயராசா போட்டியின்றி ஏகமனதாக தெரிவாகியுள்ளன. காரைநகர் பிரதேச சபையின் ஆட்சி அமைப்பது தொடர்பாக தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பேரவை மற்றும் சுயேட்சை குழு ஆகியவற்றுக்கிடையே ஏற்கனவே உடன்பாடு ஒன்று எட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சரும் பேதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவருமான உதய கம்பன்பில தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார அண்மையில் ஜெர்மனி விஜயம் தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்கள் குறித்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுர ஜெர்மனியில் வைத்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர்களை சந்தித்தார் என ஊடகங்களிடம் கூறியதாகவும் இந்த கூற்றுக்கள் குறித்து விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விரைவில் உதயன் கம்பன்பிலவிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி சமீபத்தில் ஜெர்மன் விஜயத்தின் போது பொதுமக்களை தூண்டும் நோக்கில் இணையத்தில் தவறான தகவல்களை வெளியிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி நீதிமன்றத்திற்கு அறிக்கை அளிக்குமாறு கொழும்பு தலைமை நீதிவான் நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டது. ஜனாதிபதி செயலகத்தின் மேலதிக செயலாளர் ஜி சுபாஷ் சமிந்த ரோசன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைவாக தற்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஈரானிய உயர் தலைவர் அலி கமேனியை இனி உயிருடன் இருக்க அனுமதிக்க முடியாது என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. அந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கட் இதனை கூறியதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
ஈரானிய ஏவுகணை தாக்குதலில் சொரோகா என்ற மருத்துவமனை தாக்கப்பட்ட பின்னர் அவர் இந்த கூற்றை வெளிப்படுத்தியுள்ளார். டெல் அவிவ் நகரில் செய்தியாளரிடம் பேசிய மருத்துவமனை மீது துப்பாக்கிச் சூடு நடத்த கமேனி தனிப்பட்ட முறையில் உத்தரவிடுவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். எனினும் கடந்த ஏவுகணை தாக்குதலில் முக்கிய இலக்கு மருத்துவமனை அல்ல, சொரோகா மருத்துவமனைக்கு அருகே உள்ள ஒரு இராணுவ தளம் என்றும் ஈரானிய அரசு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த தாக்குதலின் போது மருத்துவமனையில் இருந்து 40 பேர் காயமடைந்துள்ளனர். இந்தியாவின் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் 10 பேர் பலியாகியுள்ளனர். 25க்கும் மேற்பட்டோர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளன எனவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வெள்ளத்தினால் பல விற்பனை நிலையங்கள் மற்றும் வீடுகள் மூழ்கியுள்ளன. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை மீட்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் மீது செஞ்சல் வகை ஏவுகணை தாக்குதல் நடத்தப் போவதாக ஈரான் அறிவித்துள்ளது. ஈரான் தயாரித்த இந்த ஏவுகணை 2000 கிலோமீட்டர் வரை தாக்கக்கூடியது என்றும் கூறப்படுகிறது. செஞ்சல் வகை ஏவுகணையின் வேகம் இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு சவாலானது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வகை ஏவுகணை அதிவேகமாக இலக்கை அடையும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் தடுக்க முடியாது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. செஞ்சல் ஏவுகணையானது 18 மீட்டர் உயரம் கொண்டுள்ளதுடனும் சுமார் 700 கிலோ கிராம் எடையுடன் சென்று இலக்கை தாக்கக்கூடியது என்றும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அகமதாபாத் விபத்தில் சேதமடைந்த ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டியை அமெரிக்காவிற்கு அனுப்ப இந்தியா தீர்மானித்துள்ளது. விமான விபத்திற்கு பிறகு ஏற்பட்ட தீ விபத்தில் கருப்பு பெட்டி பதிவு கருவி வெளிப்புறத்தில் பலத்த சேதம் அடைந்துள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் காரணமாக இந்தியாவில் தரவுகளை பிரித்தெடுப்பது சாத்தியமற்றது என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளன. சர்வதேச விதிமுறையின்படி விபத்து நடந்த நாட்டின் விசாரணை அமைப்பான விமான விபத்து புலனாய்வு பணியகம் இந்த விபத்து குறித்து விசாரிக்க வேண்டும். அந்த வகையில் அமெரிக்காவின் வாஷிங்டனை சேர்ந்த தேசிய பாதுகாப்பு போக்குவரத்து சபை ஆய்வகத்தில் டிஜிட்டல் விமான தரவு பதிவில் இருந்து பெறப்படும் தரவுகள் இந்திய விமான விபத்து புலனாய்வு பணியகத்துடன் பகிர்ந்து கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்திய அதிகாரிகளின் மேற்பார்வையில் முறையான பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு போக்குவரத்து சபையின் குழு கருப்பு பெட்டியை தங்களது ஆய்வகத்திற்கு எடுத்துச் செல்லும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானை தாக்கும் இஸ்ரேலிய திட்டங்களுக்கு அமெரிக்கா ஜனாதிபதி ஒப்புதல் அளித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் தொடர்ந்தும் இடம்பெற்று வரும் பின்னணியில் அவர் தமது நிலைப்பாட்டை அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஈரான் மீதான தாக்குதலில் அமெரிக்கா இணையுமா என்று ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த டொனால்ட் ட்ரம்ப், நான் அதை செய்யலாம், நான் செய்யாமலும் இருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். இதன்படி ஈரானை தாக்குவது தொடர்பான இறுதி முடிவை அமெரிக்கா இன்னமும் எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் இஸ்ரேலிய தாக்குதல்களில் அமெரிக்கா இணையுமாயின் சரி செய்ய முடியாத தீங்கு ஏற்படும் என்றும் ஈரான் உயர் தலைவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேல் ஈரான் போர் வலுவடைந்து வரும் நிலையில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் அவசர கூட்டம் ஒன்று இடம்பெற உள்ளது. குறித்த கூட்டத்தில் பங்கேற்க உள்ளதாக இஸ்ரேல் தூதுவர் ஏற்கனவே உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.